இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, எம்ப்ளாயீஸ் ஸ்டேட் இன்சூரன்ஸ் கார்ப்பரேஷன், அதாவது ESIC டிபார்ட்மெண்ட்லேருந்து assistant professor வேக்கன்சி வந்து வெளியிட்டிருக்காங்க. வாங்க, இதுக்கான டீட்டெயில் என்ன அப்படின்றத வந்து முழுசாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இதில் வந்துட்டு வேக்கன்சியை பொறுத்த வரைக்கும் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸரில் வந்து ஒரு 21 விதமான போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த 21 விதமான போஸ்டிங்லேயும் இப்போ ஒரு ஒரு போஸ்ட்டுக்கும், இப்போ எஸ்சி கம்யூனிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் 40 வேக்கன்சி, எஸ்டியில் வந்து ஒரு 18 வேக்கன்சி, ஓபிசியில் 63 வேக்கன்சி, இடபிள்யூஎஸ்ஸில் வந்துட்டு ஒரு 25 வேக்கன்சி, யூஆரில் வந்து 97 வேக்கன்சி, டோட்டலாக நமக்கு வந்து ஒரு 243 வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேக்கன்சியில் வந்து எப்படி எப்படி ஃபில் பண்ணுறாங்க அப்படின்றத பார்ப்போம். என்னென்ன குவாலிஃபிகேஷன் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. அதாவது ஃபுல்லாக நம்ம சொல்லிக்கிட்டே போனோன்னா வீடியோ வந்து லென்த்தாக போகும். ஸோ உங்களுக்கு நான் ஷார்ட்டாக மட்டும் சொல்லிடுறேன். செலக்டட் கேண்டிடேட், அதாவது எப்படி செலக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, செலக்டட் கேண்டிடேட் வந்து ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் எனிவேர் இன் இந்தியா அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து செலெக்ஷன் ப்ரொசீஜரை பொறுத்த வரைக்கும் இன்டர்வியூ பேஸ் பண்ணி தான் உங்களை வந்து ஆள் எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ கீழே வந்து உங்களுக்கு வந்து ஃபார்ம் கொடுத்துருப்பாங்க. அந்த ஃபார்ம் வந்து நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு என்னென்ன டாக்குமெண்ட் அட்டாச் பண்ணணுமோ அட்டாச் பண்ணிவிட்டு இதை நீங்கள் வந்து சென்ட் பண்ணி வைக்கிற மாதிரி இருக்கும். இன்டர்வியூ கேண்டிடேட்டை வந்துட்டு அவங்க வந்து கால் லெட்டர் வந்து சென்ட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ₹500 சொல்லியிருக்காங்க. ஒரு டைம் வந்துட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. How to apply வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். Application for the post of assistant professor for medical institution அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் டேட் வந்து 15/9/2025 வந்து டைம் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து in case of marriage woman, marriage உமனாக இருந்தால் நீங்கள் என்னென்ன மாதிரிலாம் எதெல்லாம் டாக்குமெண்ட் வந்து சப்மிட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். Marriage woman, in case of remarriage woman, அதுக்கப்புறம் டிவோர்ஸ் ஆஃப் உமன் அப்படின்ற மாதிரி எல்லா கேட்டகரிக்கும் எப்படி எப்படி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து கீழே வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபார்மை வந்து டவுன்லோட் பண்ணிட்டு நீங்கள் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிவிட்டு அந்த அட்ரஸுக்கு வந்து சென்ட் பண்ணி வைக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து இந்த பிடிஎஃப்பை வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்கேன், டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து இது மாதிரி ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends. இந்த மாதிரி நோட்டிஃபிகேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து தெரியப்படுத்துங்க.